இப்போ நாம எங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னா இலங்கையிலே முதல் முதலாவது அக்ரிகல்ச்சர் தீம் பார்க் அப்படின்னு சொல்ற ரீச்சாவில தான் இருக்கும். இந்த லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா கிளிநொச்சி இயக்கச்சி கொட்டாண்டர் குளம் அப்படின்னு சொல்ற லொகேஷன்ல தான் இருக்கு. மொத்தமா வந்து நூத்தி ஐம்பது ஏக்கர் இருக்கு. இதுல என்டர்டைன்மெண்ட், கல்ச்சர், ஃபுட் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயம் இருக்கு. ஸோ வாங்க உள்ளுக்கு போய் பார்த்துடலாம். ரீச்சாக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தேவையான வெஹிக்கிள் எல்லாத்தையுமே உள்ளுக்கு பார்க் பண்ணலாம். உள்ளுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய லொகேஷன்ஸ் இருக்கு. அதுல ஒரு நாற்பத்தொரு லொகேஷன்ஸ் வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு டிக்கெட் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐந்து வயதுக்கு கீழ்பட்டவர்களுக்கு வந்து நூறு ரூபாயும், ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து முந்நூறு ரூபாயும் அந்த இடத்துல நீங்க டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். முதலாவது வந்ததுமே நீங்க பசுமை குடில் அப்படின்னு சொல்ற இயற்கையாக விளையப்பட்ட நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. வந்ததுமே உங்களுக்கு ரீச் அங்காடி அப்படின்னு இருக்கு. இங்க விளையிற ஆர்கானிக்கான பொருட்கள் எல்லாத்தையுமே இங்க நீங்க எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு நடக்கிறது கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த வண்டியை நீங்க ஹையர் பண்ணலாம். ஒன் ஹவருக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ஃபுல்லாவே இந்த வண்டியை வந்து நீங்க ஹையர் பண்ணிக்கொள்ளலாம். இந்த இடத்துல வந்து ரிசப்ஷன் இருக்குது அவங்க. இந்த சைக்கிள் உங்களுக்கு முந்நூறு ரூபாய்க்கு ஒன் ஹவருக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஸ்கூட்டி இருக்குது, அது உங்களுக்கு ஒன் ஹவருக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து ஃபன் ரைடு அப்படின்னு சொல்லி சின்ன ஆட்களுக்கு ஒன் ஹவருக்கு வந்து நூறுரூவா. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரீச்சாக்குள்ள என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி லொகேஷன் மெப்பும் இந்த இடத்துல இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குறிஞ்சி ரிசோர்ட் அப்படின்னு இருக்கு. இதில் முக்கியமாக வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, பத்து விதமான கபானாஸ் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அதே மாதிரி ஜிம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த இடத்துல உங்களுக்கு இருக்குது. சரியான களைப்பாக இருக்குது, அதுக்காக ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ். இப்போ நாங்கள் இருக்கிறது டெக்ஸ்டைல் ஷாப், அதுக்கு தமிழில் சொல்கிறது துகிலகம் அப்படின்னு சொல்லி, அதுவும் ரீச்சாக்குள்ளே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போட் ரைடு, அதாவது படகு சவாரி அப்படின்னு இருக்கு சின்ன ஆட்களுக்கு. அந்த ஆக்டிவிட்டிஸும் இங்கே நீங்கள் போய் விளையாடலாம். ரெஸ்டாரண்ட் இருக்கு, மழலைகள் உணவகம் அப்படின்னு சொல்லி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் எல்லாமே இங்கே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பீஸா ஹட்னு சோட்டா சொல்லலாம். இது மருதம் சுவையூற்று, அதாவது மருதம் ரெஸ்டாரண்ட். இதில் உங்களுக்கு தேவையான வீட்டு சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அவந்திகை அகமன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கிளிகள் இருக்குது. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கலாம். தங்கங்களே என்ன விட்டுருக்கு, கையை கழுகிடா கையை கழுகிடா சரிடா பெத்தாமா விட்டுருமா. இது ஆர்கானிக் ஃபார்ம் தானே. அப்போ இதில் வந்து அன்னாசி தோட்டம் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய பறவைகள், குரங்குகள் அந்த மாதிரி சின்ன சின்ன உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை தாண்டி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து மண்புழு உரம், இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் அப்படின்னு சொல்றதுனால உங்களுக்கு மண்புழுக்களை இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பனை எங்கள் வாழ்வின் துணை, அதாவது தாளம் அப்படின்னு சொல்லி பல்மைரா பனையில செய்யப்பட்ட எல்லா விதமான கைவினை பொருட்களையும் இந்த இடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து தூரிகை ஆர்ட் கேலரி. இந்த இடத்துல வந்து பெயிண்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம் அண்ட் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் என்டர் ஆக போகிறது காந்தல் பூங்கா. இது வந்து ஒரு பூங்கா. இதுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து வைகரை மரவாடி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலிருந்து வார தேங்காய்கள், இளநீர் எல்லாமே இங்கே உரித்து கொண்டு வந்து போடுவாங்க. ரீச் ஆகிற இருக்கிற ஒரு பிளே பிளேஸ் தான் பழமுதிர் சோலை அப்படின்னு சொல்கிறது. இங்கே உருவாகிற ஒவ்வொரு கன்றுகளுக்குரிய நாற்றுகளும் இந்த இடத்துல தான் விதை போடப்பட்டு எடுக்கப்படுது. இது வந்து அசோலா ஃபார்ம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம், உங்களுக்கு கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், அதனால் காட்ட போகிறேன். இது வந்து கோழிக்கெல்லாம் தீன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், வாங்க பார்ப்போம். இது வந்து இப்போ எல்லாம் மருகி பைத்து துலாக்கிணறு அப்படின்னு சொல்கிறது. இதில் அப்படியே எடுத்து தண்ணியை அள்ளி குளிக்கலாம். இந்த இடத்துல மூன்று இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மாதிரி சங்கர் இல்லம், ஹோமாவதி இல்லம், ஜுனைதீன் மஹால் அப்படின்னு சொல்லி இருக்கு.
இதுலேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் உங்களுக்கு நித்திலம் அப்படின்னு சொல்லி ஃபிஷ் பொண்டும் இருக்குது. இது வந்து டார்கெட் போட் அப்படின்னு சொல்கிறது, அம்பு எய்தல் அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. இதை எரிஞ்சு பார்ப்போம். இது மட்டும் இல்லை, இதை மாதிரி இந்த ரீச்சாக்குள்ள எக்கச்சக்கமான ஃபோட்டோ லொக்கேஷன்ஸ் இருக்குது. அதாவது நான் காட்டிக்கொள்றதில்ல, முதல்ல நான் ஒரு அதான்
சரி நீ அடி பாப்போம் படுத.
இதுவும் இங்கே இருக்குது. இது வந்து கன் ஷூட் பண்ணுற பாயிண்ட். சரியா சொல்லிட்டா பட்டியா வெள்ளைக்குள்ள ஆ வரலையா?
இல்ல இல்ல.
சரி ஓகே. இதை மாதிரி லொக்கேஷன்ஸும் இங்கே நிறைய இருக்குது கேம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குதிரை சவாரியும் இருக்குது, ஹார்ஸ் ரைடு. நீங்கள் விரும்பினா போகலாம். இப்படி என்ட்ரன்ஸில் நடந்து வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு குதிரை ரவுண்டை போட்டுன்றியும். அதை தாண்டி நீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன பேர் ப்ரோ? இளநீ கடையா? அதில் வந்து ஒரு இளநீ ஒன்று அடிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு விதமான உலக அதிசயங்களும் இருக்குது. அதில் இது வந்து ஈஃபில் டவர், இது வந்து ஸ்டெச்சு ஆஃப் லிபர்ட்டி, அதாவது சுதந்திர தேவி சிலை. இது வந்து எகிப்தில் இருக்கிற எகிப்திய பிரமிட். இது வந்து சாய்ந்த கோபுரம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது கிறிஸ்தவ நம்பிக்கையின்படி மீட்பர் கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவினுடைய சிலை தான் இந்த இடத்துல இருக்குது. இது வந்து தாஜ்மஹால் மும்தாஜுக்காக ஷாஜஹான் கட்டினா அப்படின்னு சொல்கிறாங்க. ஷாஜனார் ஒரு கொத் ஷாஜஹான் ஒரு கொத்தனாரா இல்லாட்டி கொத்தனார் ஷாஜஹானா அப்படின்றது தெரியல. ஆனால் இது வந்து காதலுக்காக கட்டப்பட்ட சின்னம். அதுவும் வந்து ரீச்சாக்குள்ள இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் பின்னுக்கு உங்களுக்கு ப்ரேயர் ரூம் இருக்குது, ஆண்கள் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து தொழலாம். இது வந்து கவுபாட ஷேப்பில் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு கிளைம் பண்ணுற மாதிரி பிடிச்சு ஏறக்கூடியது இருக்குது. இப்போ வெயில் அப்படின்றதுனால நான் ஏறலை. நான் தான் ஸ்பைடர்மேன், நான் தான் சூப்பர்மேன், நான் தான் பேட்மேன். பிள்ளையா சொல்லியிருப்பேன். முன்னுக்கு என்ன இருக்குது அதை படி பார்த்துக்குங்க. கேப்டன் அமெரிக்கா. இது வந்து இலங்கையில் இருக்கிற சவுத் ஏசியாவில் இருக்கிற உயரமான ஒரு பில்டிங் லோட்டஸ் டவர் அப்படின்னு சொல்கிறது, அதுவும் இங்கே இருக்குது. இப்போ எல்லாம் நம்மகிட்ட வருமானம் கூடினதுனால நாம் ஒரு நாளைக்கு சீனாவில் இருப்போம், இந்தியாவில் இருப்போம், அப்படி ஒவ்வொரு நாட்டில் இருப்போம். உலகத்தில் ஏழாவது ஏழு அதிசயம் இருக்குது. அதில் சீன பெருஞ்சுவர் தான் இந்த இடத்துல நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது வந்து மலேசியன் டவர். இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போய்கொண்டிருக்குது, இன்னும் முடியலை. இது வந்து துபாயில் இருக்கிற புரூஜ் கலீஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வாங்குவோம் கிட்டத்தில் நான். இது வந்து கண்ணன் அறிவுக்கூடம் அப்படின்னு சொல்லி லைப்ரரி. இந்த இடத்துல வந்து குரங்கு பாய்ச்சல் கேம்ஸும் உங்களுக்கு இந்த இடத்துல இருக்குது. விளையாடி பாருங்க. நான் வினோத விளையாட்டுக்கு போகல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நவக்கிரக பந்து டேபிள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இதில் வந்து விளையாடி பார்க்கலாம். அதுக்குள்ளே எதுக்குள்ளே போய் விழுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் இன்னும் ஒரு கேம்ஸ் இருக்குது, சமுத்திர பாய்ச்சல் அப்படின்னு சொல்லி. இதில் இருந்து அப்படியே பாஞ்சி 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 போகலாம். ஓகே, இதில் இப்போ கேம்ஸ் ஒன்று இருக்குது. இப்படியே தட்டி போத்தல் ஒன்றுலையும் படாமல் இப்படி கொண்டுட்டு போகணும். மேலே ஹால் வைக்கலாது, ஆனால் நான் உங்களுக்கு இப்படி காட்டுறேன். அதில் டிக்டாக் டிக்டாக் லொக்கேஷன் இருக்குது ஃபோட்டோ ஷூட்டுக்கு, இன்ஸ்டாகிராம் ஃப்ரேம் இருக்குது, அதே மாதிரி யூடியூப் ஃப்ரேம் இருக்குது, யூஎன்மி லவ் ஃப்ரேம் இருக்குது, அதே மாதிரி ஃபேஸ்புக் ஃப்ரேம் இருக்குது, ஃபோட்டோ ஷூட் லொக்கேஷன் இதை மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே நான் போடுறேன். இதில் வந்து ஃபுட்பால் லொக்கேஷன் இருக்குது, ஒவ்வொரு மார்க்ஸ் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இளைப்பாறுறதுக்கு இது மாத்திரம் இல்லை, இதை மாதிரி நிறைய லொக்கேஷன் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. நீங்கள் முன்னுக்கு பார்த்தீங்க வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கபானாஸ் இருக்குது லக்ஸரி டைப்பில். இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட எத்தனை ரூம்ஸ் இருக்குது? முப் முப்பத்தி அஞ்சு ரூம்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஸ்டாண்டர்ட் சைஸில் இருக்குது. அண்ட் அதோட சேர்த்து அந்த இடத்துல உங்களுக்கு பூலும் இருக்குது. உள்ளுக்கே வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே வந்து தெரப்பியும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி முல்லையில் வந்து நிறைய ரூம்ஸ் இருக்குது. அதாவது முப்பத்தி ஐந்து ரூம்ஸ் இருக்குது. அதில் இந்த ரூமோட பேர் வந்து பாரிஜாதம். அந்த சைடில் இருக்கிற என்ன ப்ரோ? காந்தாள். அப்படி பூக்களினுடைய பெயர்களை ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. இது வந்து ட்ரிபிள் தானே, ஒரு ஃபெமிலி தங்கக்கூடிய மாதிரி. அதே மாதிரி டபுளும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரூம்ஸ் வந்து இங்கே இருக்குது வித் அட்டாச் பாத்ரூமோட. இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் ஹால் ஒன்று இருக்குது. உங்களுக்கு வேண்டிய மாதிரி டெக்கரேட் பண்ணி தருவாங்க. உங்களோட வெட்டிங் அந்த மாதிரி ஈவெண்ட் எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல செஞ்சு கொள்ளலாம். வந்து சுய அருவி அப்படின்னு சொல்லி பியோர் வெஜ் ரெஸ்டாரண்ட் ஒன்று இது. முக்கியமான விஷயம், இந்த இடத்துல முந்நூறுரூவா தான் சாப்பாடு. இதில் வந்து சுட சுட வடை, அதே மாதிரி மோர், இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நீங்கள் இங்கே சாப்பிடலாம். ஜஸ்ட் உங்களுக்கு இதை பார்க்கும்போது ஏதோ நாணயம் போட்டிருக்கு பேர் அப்படின்னு விளங்கும். தமிழில் இதுக்கு மேலே வந்து சொல்கிறதுக்கு வசனங்கள் இருக்குது, ஆனால் ஆங்கிலத்தில் வசனங்கள் இல்லை. அதனால தான் கீழே ஒரு வசனம் போட்டிருக்காங்க, தமிழனாய் இருப்பது பெருமை அப்படின்னு சொல்லி. இது வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய நினைவாக இந்த இடத்துல இது இருக்குது. இந்த இடத்துல இருக்கிறது வந்து மனித செஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் கையால் ஆட்கள் ஒவ்வொன்றா தூக்கி வச்சு விளையாடலாம். இதுக்குள்ள அப்படியே நீங்கள் என்டர் ஆகினீங்கன்னு சொன்னால் காடுகளுக்கு எந்த ஒரு சேதமும் இல்லாத மாதிரி மரங்கள் அப்படியே வச்சு ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஒரு ஃபீல் ஒன்று உங்களுக்கு வரும். நல்ல குளுமையாகவும் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு போட் ரைடுக்குரிய இதுதான். அப்படியே சுற்றி வர நீங்கள் போட் ரைட் பண்ணி கொண்டு வரலாம். இதுதான் மாமாங்கம் அப்படின்னு சொல்கிறது. இதுக்குள்ளே வந்து இந்த பெரிய சைஸ்ல எல்லாம் மாங்காய் வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதாலும் உங்களுக்கு மாங்காய்களை வாங்கக்கூடிய மாதிரியான ஒரு செட்டப் தான் இதான். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி தொழுகிறதுக்கு ஒரு இடம் இருக்கோ அதை மாதிரி சர்ச்சும் இருக்குது, அதே மாதிரி கோயிலும் இருக்குது உங்களுக்கு. இப்போ இது வந்து நெய்தல் உணவகம் அப்படின்னு சொல்கிற லொக்கேஷனுக்கு போகிற வழி தான் இது. நைட்டில் இதில் லைட்டிங் எல்லாம் போட்டிருந்தா செம சூப்பராக இருக்கும். இப்போ ரீச்சாக்குள்ளேயே நீங்கள் லாஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த சைட்டில் ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு நெய்தல் அப்படின்னு சொல்லி அந்த லொக்கேஷனில் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. முக்கியமான விஷயம் வந்து இது வந்து முற்றுமுழுதாக ஹலால் ரெஸ்டாரண்ட் ஒன்று. அது உங்களுக்கு விளையாடக்கூடிய மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, நிறைய கேம்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரோலர் கோஸ்டர், அதே மாதிரி அந்த பென்டலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதில் நிறைய விளையாட்டுகள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோர்னரில் வந்து உங்களுக்கு ஒரு வாட்டர் ஸ்போர்ட்டும் வந்து வாரத்துக்கு இருக்குது. இப்போ வந்து கமிங் சூன் அப்படின்னு சொல்லி கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் போயிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து நெய்தல் ரெஸ்டாரண்ட்டில் என்ன மாதிரி ஃபுட்ஸ், என்ன மாதிரி சர்வீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளுக்கு போய் பார்க்கலாமா. ஒரு விஷயம் நடக்க போகுது. செப்டம்பர் மாதம் ஐந்து ஆறு ஏழாம் தேதிகளில் ஒரு பெரிய ஒரு உணவு திருவிழா நடக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் dinner, live music, cultural event, entertainment, cooking demo அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்.
ஸோ நீங்கள் கிளிநொச்சியில் இருக்கிற இந்த ரீச்சாக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த டேட்ஸில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹேப்பனிங்காகவும் இருக்கும். டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு த்ரீ தௌசண்ட்க்கு அடல்ட்டுக்கு கொடுக்குறாங்க. மற்றவங்களை சின்ன ஆட்களை கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னால் டிக்கெட் ப்ரைஸ் என்ன மாதிரி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி அவங்களோட கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் வந்து டிக்கெட்டை புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் திரையில தெரிகிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி உங்களோட டிக்கெட்டை புக் பண்ணிக்கொள்ளும்.
இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோ, அதாவது இதனுடைய ரெண்டாவது பாகத்துல நெய்தல் ரெஸ்டாரண்ட் இன்னும் பல விஷயங்களை நாங்க பார்க்கலாம்.